அனைவருக்கும் நமஸ்காரம். சத்யநாராயணன் சாஸ்திரி, கௌ ரெஸ்கியூ அமைப்பிலேருந்து. இப்போ நம்மளுடைய வேண்டுகோள், ஒரு சில நாட்களுக்கு முன்பாக தர்மபுரி அருகாமையில் ஒரு பட்டி, அதாவது கெடா போட்டு மேய்க்கக்கூடிய ஒரு சுமார் 40-45 பசுக்கள் வந்து வெட்டுக்காக இருப்பதாக செய்தி வந்தது. அதை நம்ம குரூப்லேயும் நான் பகிர்ந்தேன். அதுக்காக வரக்கூடிய செவ்வாய் புதன் இல்லைன்னா திங்கள் செவ்வாய் புதன் 3 நாட்களில் அங்கே போக வேண்டிய ஒரு நிலைமை. இதுக்கான நிதி வேண்டுகோளுக்கானது தான் இந்த அப்பீல். இங்கேருந்து சேலம் போயாச்சு அப்படின்னா அங்கே என்னுடைய நண்பர் ஒருத்தர் காரில் வந்து இருக்குது, அதுக்கான பேசிக் எக்ஸ்பெண்டிச்சர் மட்டும் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. சேலம் போயிட்டு அதுதான் ரூட்டு. ஸோ அங்கே இறங்கினாலும் அங்கேருந்து பக்கத்தில் பாலக்கோடுங்கிற ஒரு இடம், அது வழியாக ஒரு காட்டு பகுதியில் போய் பார்க்க வேண்டியிருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் அவர் எப்படி அந்த தொழிலில், மேய்ச்சல் தொழிலில் இருக்காரோ அவரை மாதிரியே சில 4-5 நபர்கள் இந்த தொழில் தான் பிரதானமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான தொழிலில் பண்ணுறவங்க நார்மலாக என்ன அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கஷ்டம் அப்படின்னா, வருஷத்துக்கு ஒரு முறை அந்த பசுக்களை கழிப்பாங்க. பெரும்பாலும் இந்த கழிக்கக்கூடிய பசுக்கள் என்னவாக இருக்குன்னா, வயதான பசுக்களாக இருக்கும், இல்லைன்னா காளை மாடுகள், இந்த மாதிரியான ஒரு பசு இனங்களை தான் அவங்க கழிப்பாங்க. அந்த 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 பாஷைக்கு பேர் வந்து கழிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அதை கழிக்கிறாங்க வயசானதுன்னு சொன்னால், அவங்க தொடர்ந்து காட்டில் மேய்ச்சலுக்கு கொண்டு போகும்போது அந்த வயதான பசுக்களுக்காக நடக்க முடியாது. அப்போ இவங்க ஒரு ரொட்டீன் லைஃப்பில் வாழக்கூடியது, அந்த சூழலோடு வாழக்கூடியதுங்கிறது இந்த வயதான பசுவால் அவங்களோட சேர்ந்து நடந்து பல கிலோமீட்டர், ஒரு நாளைக்கு ஒரு 5-8 கிலோமீட்டர் நடக்குதுன்னா அது முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும் போது அந்தந்த நேரங்காலத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க இதை கழிப்பாங்க. இதுக்கு பர்மனெண்ட், தொடர்ந்து ஒரு பர்மனெண்ட் சொல்யூஷன் வேணுங்கிறதுக்காக தான் இப்போ நம்ம கிளம்பி போகிறோம். சரி, அங்கே போனது பிறகு ஒரு 40 பசுக்கள் இருக்குது அப்படின்னா அதுக்கு மொத்தமாக ஒரு ஃபண்ட் ரைசிங் பண்ணுறதுங்கிறது மட்டும் இல்லாமல் அந்த ஏரியாலே சில நபர்களுக்கு ஷெல்டர் இருக்குது. இது மூலியமாக பல தொண்டு நிறுவனங்களை உள்ள இதில் இணைச்சு ஒவ்வொரு தொண்டு நிறுவனமும் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய நன்கொடையாளர் மூலமாக இதுக்கான நிதியை திரட்டி அந்த இடத்துலையே அந்த பசுக்களை அங்கேயே வச்சு பராமரிக்கிறதுக்கான தேவையை வந்து உருவாக்குறது தான் இதனுடைய முயற்சி. இதுக்கு போக்குவரத்து செலவுக்கு தேவைப்படுது. அது என்ன தேவை அப்படிங்கிறத இந்த வீடியோவோடு சேர்த்து இணைச்சு நான் பகிர்றேன். எப்பொழுதும் போல் அனைவரும் இதற்கு உதவி செய்து இந்த பசுக்களை காக்கிறதுக்கு வேண்டுகிறேன். நன்றி. ஜெய் கோமாதா. வந்தே கோமாதரம்.